நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கலெக்டர் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளிகள் துறையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த அலுவலக உதவியாளர், பல்நோக்கு பணியாளர், மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப், அதுவும் ஒரு ஓஏ தான் சரிங்களா? கிட்டத்தட்ட 188 பணியிடமும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 94 பணியிடமும் இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எழுத்து தேர்வு கிடையாது. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு மாடல் டெஸ்ட் மாதிரி வச்சுருவாங்க உங்களுக்கு ஆன்லைன்லேயே. ஒரு மாடல் டெஸ்ட் வந்து எக்ஸாம் சென்டர் வந்து ஒதுக்கி அங்கே வந்து உங்களுக்கு வந்து டெஸ்ட் சென்டர் வந்து வச்சுருவாங்க. உங்களை வந்து சூஸ் பண்ணுவாங்க. எக்ஸாம்னா ரொம்ப ஹார்டாலாம் இருக்காது. அதுக்கு நாங்கள் ஒரு குரூப் வந்து கூடிய விரைவில் க்ரியேட் பண்ணிடுவோம். அதில் நாங்கள் என்ன கொஸ்டின் சொல்கிறோமோ அதை ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிட்டு நீங்கள் ஈஸியாக வந்து அட்டன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து திடீர்னு ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெர்மனன்ட் ஜாப் மாதிரி கூட போட்டுருவாங்க. அதனால் இதில் வந்து டெம்ப்ரவரி தானே அப்படின்ட்டு அசால்ட்டாக இருந்துடாதீங்க சரிங்களா? ஆமாம், ஆன்லைன் அப்ளிகேஷன்லாம் மிக கவனமாக பண்ணுங்கள். எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நாங்கள் சொல்லிடுறோம். அதை பார்த்து கவனமாக பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த வெப்சைட் கீழே லிங்க் கொடுத்துருப்பேன், அது மூலமாக உள்ளே போங்க. இதை பார்த்துட்டு நிறைய சேனலில் நிறைய போட்டு கதை விடுவாங்க, அதெல்லாம் கேர் பண்ண எடுத்துக்கிறாதீங்க. ஃபஸ்ட்டு இந்த இடத்துல ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டுனா என்ன போஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் மாதிரி வரும். இந்த மாதிரி வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எது பண்ணுறீங்களோ அதை சூஸ் பண்ணுங்க. ஜூனியர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட்னா நேற்று ஒரு வீடியோ போட்டுருப்பேன் டீட்டெயில்ஸ் எல்லாமே. அடுத்து மல்டி பர்பஸ் ஒர்க்கரா எது கிளிக் பண்ணணுமோ, பிளாக் கோஆர்டினேட்டர்னா அதை கிளிக் பண்ணுங்க. எது உங்களுக்கு ஆஃபீஸ் ஹெல்ப்பர்னா அதை கிளிக் பண்ணுங்க. எது உங்களுக்கு சூட்டபிள் ஆகுதோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து உங்களுடைய பேர் ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி சேமாக இன்சியல் பின்னாடினா பின்னாடி போட்டு டைப் பண்ணிடுங்க. இந்த இடத்துல உங்கள் ஃபாதரோடைய நேம், உங்கள் அப்பா பேர், ஹஸ்பண்ட் நேம், லேடிஸாக இருந்தீங்கன்னா ஹஸ்பண்ட் நேம் எந்த இதுலேயும் போடாதீங்க தயவுசெய்து. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பரு, உங்களோட இமெயில் ஐடி போட்டு இங்கே பாஸ்வேர்டு கரெக்டாக ஞாபகம் வச்சு இந்த கேப்சா கொடுத்து ஓகே கொடுத்துருங்க. கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து ஒரு மெசேஜ் வரும். இந்த மாதிரி ஒரு மெசேஜ் ஓடிபி மெயிலுக்கு வரும், இதுக்கும் மொபைலுக்கும் வரும். அதை இந்த இடத்துல 4 நம்பர் இருக்கும், அதை கொடுத்து ஓகே கொடுத்துருங்க சரிங்களா? ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல கொடுத்து ஓகே கொடுத்துடணும். இந்த மாதிரி ரிஜிஸ்டர் சக்ஸஸ்ஃபுல்லு அப்படின்னு மெசேஜ் வந்துடும். அதுக்கடுத்து திரும்ப நீங்கள் என்ன மெயில் ஐடி கொடுத்தீங்களோ அந்த மெயில் ஐடி, பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணி கொடுத்தீங்களோ அந்த பாஸ்வேர்டு கொடுத்து இந்த கேப்சாவை கொடுத்து கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆயிரும்.
உங்கள் மெயிலுக்கும் இந்த மாதிரி உங்களுடைய மெயில் பாஸ்வேர்டு எல்லாமே வந்துடும். இந்த மாதிரி மெயில் பாஸ்வேர்டு எல்லாமே போட்டு யூசர் நேம் பாஸ்வேர்டு எல்லாமே உங்கள் மெயிலுக்கும் வந்துடும். இதுக்கடுத்து இந்த அப்ளிகேஷனுக்குள்ளே போனீங்க அப்படின்னா எந்த முதல்ல அப்ளிகேஷனில் என்ன கிளிக் பண்ணி சூஸ் பண்ணீங்களோ அந்த ஆப்ஷன் நீங்கள் காமிச்சிடும். இப்போ ஆஃபீஸ் ஹெல்ப்பர்னா இந்த இடத்துல ஆஃபீஸ் ஹெல்ப்பர் இந்த கிளிக்னு வந்துடும். இதே ஜூனியர் அசிஸ்டன்ட்னா இந்த இடத்துல ஜூனியர் அசிஸ்டன்ட் போட்டு கிளிக் அப்படின்னு வந்துருக்கும். சரிங்களா? நீங்கள் அந்த கிளிக் ஆப்ஷனை இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனோடனே இந்த மாதிரி ஆப்ஷன் வந்து கண்டினியூ அந்த மாதிரி டிக்ளரேஷன் இதுக்கு கேட்கும். இதை வந்து கண்டினியூ கொடுத்து கிளிக் பண்ணிடணும். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆயிரும். இதில் பாருங்கள், முதல்ல டிசபிள்டா இல்லையான்னு கேட்கும். அதை வந்து நோ கொடுத்துருங்க. அதுக்கடுத்து என்ன எஸ் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி டைப் கேட்கும். பெர்மனண்டா, டெம்பரரி டிசபிள்டா அந்த மாதிரி கேட்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் நோ கொடுத்துருங்க. சரிங்களா? இல்லை அப்படின்னா நோ கொடுத்துருங்க. அடுத்து உங்களுக்கு எக்ஸாம் சிட்டி சென்டர் வந்து எங்கே வேணும்னு கேட்கும். சென்னை, மதுரை, கோவை அந்த மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்கள் முதல்ல கொடுத்துருங்க. சென்னை, மதுரை, கோவை எங்கே உங்களுக்கு எங்கே செட் ஆகுதோ அந்த இடத்த வந்து நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு உங்களுடைய பேர் வந்து இங்கே கரெக்டாக மென்ஷன் பண்ணிங்க. ஆதார் உள்ள மாதிரி கொடுத்துட்டு ஆதார் நம்பர் கொடுத்துருங்க. ஐடி ப்ரூஃப் நம்பர் வந்து ஆதார் நம்பர் கொடுத்துருங்க. சரிங்களா? நீங்கள் என்ன கேட்டகரி அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணிடுங்க. ஷெட்யூல் கேஸ்டா, பிசியா, எம்பிசியா அப்படிங்கிறத கொடுத்துட்டு எந்த ஸ்டேட்டு, தமிழ்நாடு அப்படின்னா நீங்கள் தமிழ்நாடு ஸ்டேட்டை கிளிக் பண்ணி தமிழ்நாடு அப்படின்ட்டு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்ட்ரு பண்ணிடுங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு அடுத்து பிளேஸ் ஆஃப் பர்த் வந்து உங்கள் சொந்த மாவட்டம் இல்லைன்னா உங்கள் ஊரை வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. உங்களுடைய ஊரை வந்து அதில் வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு ஸ்டேட்டை கிளிக் பண்ணிங்கன்னா தமிழ்நாடு அப்படிங்கிறத கிளிக் பண்ணிடுங்க. அடுத்து நீங்கள் ஆணா, பெண்ணா, திருநங்கையா, மூன்றாம் பாலினத்தவரான்னு கேட்கும். அப்போ மேல் கொடுத்துருங்க. ஃபீமேல்னா பெண், ஃபீமேல் கொடுத்துருங்க. நீங்கள் என்ன ஹிந்துவா, முஸ்லீமா, இஸ்லாமா அப்படிங்கிறத அந்த ரிலீஜியன் ஆப்ஷனில் கொடுத்துருங்க. அடுத்து நேஷனாலிட்டி வந்து இந்தியன் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. இந்தியன் அப்படின்னு கொடுத்துருங்க. பர்மனன்ட் அட்ரஸ் வந்து உங்கள் அட்ரஸ்ஸு ஆதார் கார்டில் என்ன மாதிரி இருக்கோ அதே அட்ரஸ்ஸு, பின்கோடு நம்பரு, டிஸ்ட்ரிக்கு, தாலுகா எல்லாமே கரெக்டாக அதை வந்து கரெக்டாக கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கீழே ஒரு ஆப்ஷன் இருக்கும். சேம் அதே மாதிரி டிக் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை டிக் பண்ணி விட்ருங்க. அந்த ஆப்ஷன் அப்படியே வந்துடும். சரிங்களா? கீழே ஒரு டிக் பாக்ஸ் மாதிரி இருக்கும். பெர்மனன்ட் அட்ரஸ் சேம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா சேம் அட்ரஸ் அப்படியே வந்துடும். அடுத்து நீங்கள் மேரிடா அன்மேரிடான்னு கேட்டிருக்கு. அதை நீங்கள் சிங்கிளாக இருந்தீங்கன்னா சிங்கிள் கொடுங்க, மேரிடுன்னா மேரிடுன்னு கொடுங்க. அடுத்து உங்களுடைய அப்பா பேர் இதெல்லாம் கேட்கும். அதுக்கடுத்து நீங்கள் படித்த என்னென்ன லாங்குவேஜ் எல்லாம் உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கோம். அதை வந்து கரெக்டாக கொடுத்துருங்க. என்னென்ன இதெல்லாம் எஸ் வேறு ஏதாவது ஹிந்தி, தெலுங்கு அந்த மாதிரி இருந்தால் கொடுத்துருங்க. அதுக்கடுத்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இந்த ஆப்ஷனில் கொடுத்துருங்க. ஸ்டேட் போர்டா, என்ன சப்ஜெக்ட்டு, எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணீங்க, எந்த மந்த்து, எந்த இயரில் பாஸ் பண்ணீங்க, அந்த மாதிரி கேட்கும். அதை வந்து நீங்கள் கரெக்டாக கொடுத்துருங்க. எத்தனை வருஷமாக படிச்சீங்க, 1 இயர்னா 1 இயரில் முடிச்சிங்க, 2 இயர்னா 2 இயரில் முடிச்சிங்க, அந்த மாதிரி காமிச்சிருங்க. சரிங்களா? மிஸ்டேக் இல்லாமல் பண்ணுங்கள். நல்லா தெரிஞ்ச ப்ரௌசிங் சென்டரில் போய் பண்ணுங்க. அது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுங்க. சரிங்களா? ஆமாம், முடியல அப்படின்னா not working ப்ரெசன்ட்லின்னு இருக்கா அந்த இடத்துல கிளிக் பண்ணிடுங்க. கொடுத்துட்டு கால்குலேட் டோட்டல் எக்ஸ்பீரியன்ஸ் அதெல்லாம் தேவையில்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் எஸ்ன்னு கொடுங்க, இல்லை அப்படின்னா நோ கொடுத்துருங்க. அப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ் கொடுத்தீங்கன்னா அப்புறம் டாக்குமெண்ட் வந்து கேட்கும், அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோட்டோ, சிக்னேச்சரு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ரெஸ்யூமு, அதுலேயே ஃபோட்டோ சிக்னேச்சர்லாம் இருக்கிற மாதிரி ஒரு ரெஸ்யூமு அதையும் அப்லோட் பண்ணணும். உங்களுடைய மார்க் ஷீட் எல்லாம் இருக்குல்ல, ஓவரால் மார்க் ஷீட், டிகிரி எந்த மார்க் ஷீட்டோ அது எல்லாமே அப்லோட் பண்ணணும். சரிங்களா? அது எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் அதை அப்ளை பண்ணணும். இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இல்லைன்னா ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் வச்சு அப்லோட் பண்ணி விட்ருங்க. இல்லைன்னா பக்கத்தில் எங்கேயாவது நியரஸ்ட்டில் நீங்கள் வேலை பார்த்த மாதிரி ஒரு கம்பெனியில் எங்கேயோ உள்ள ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி அப்லோட் பண்ணிடுங்க. இந்த வேலை இருந்துச்சுன்னா உங்களுக்கு என்னன்னு கேட்டிருப்பாங்க. அது சம்மந்தமாக ஏதாவது டைப் பண்ணி இந்த இடத்துல சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆயிரும்.